எப்பேற்பட்ட மாமனிதர் தேவர் அவர்கள். அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பிற்போக்குவாதிகள் கூட பாராட்டுகிற முற்போக்குவாதியாக அவர் வாழ்ந்தார். அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ ஒரு பெரிய மிகப்பெரிய தொழிலதிபராக அவர் மாறியிருக்கலாம். அவருடைய வாழ்க்கை வஉசியை பரிசுத்த வள்ளல் தியாகி என்று சொன்னார். அவரும் பரிசுத்தமானவர்தான், பற்றற்ற துறவிதான். கப்பலோட்டிய தமிழன் அவர்களை போற்றி புகழ்ந்து பசும்பொன் தேவர் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய சொற்கள் அந்த சொற்கள். பேரன்புடைய sri media tamil நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமகன் பசும்பொன் தேவர் அவர்களின் ஜெயந்தி பிறந்த நாள் அன்று மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாட்களிலும் அவர் நினைவு கூறப்பட வேண்டும். அவர் ஒரு சமூக பிரிவின் தலைவர் மட்டுமல்ல, இந்திய தேசம் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவர். ஒரு கட்சிக்கோ ஒரு சமூகத்திற்கோ உரிய தலைவர் அல்ல. இதை நாம் மிகச் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். படிப்பறிவு சதவிகிதம் வளர்ந்ததும் உயர்கல்வி விழிப்புணர்ச்சி ஏற்பட்ட பிறகு, அச்சுத்துறை புரட்சி ஏற்பட்ட பிறகு நாட்டிலே ஒரு பொற்காலம் நிகழ்ந்தது. ஏதோ ஒரு கட்சிதான், ஒரு சில தலைவர்கள் மட்டும்தான் என்ற நிலைமையெல்லாம் இல்லாமல் புதையல் போல, வண்ண களஞ்சியம் போல வரலாற்று புத்தகங்களும் ஆய்வு கண்ணோட்டமுடைய நூல்களும் நிறைய வெளிவர தொடங்கின. அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் விடுதலை போராட்ட கால தலைவர்கள் பற்றிய வரலாறுகள், ஆவணங்கள் நிறைய வெளிவருகின்றன. குறிப்பாக வஉசியை பற்றியும் பசும்பொன் தேவர் ஐயா அவர்களை பற்றியும் நிறைய ஆவணங்கள், நூல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் நமக்கு புதையலை போல, விடிவெள்ளியை போல பல செய்திகள் கிடைக்கின்றன. அவை எந்த காலத்திற்கும் நமக்கு சமுதாய வாழ்க்கைக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் தொழில் உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய தன்மையில் இருக்கின்றன என்பது மிக முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் அவர்களை போற்றி புகழ்ந்து பசும்பொன் தேவர் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய சொற்கள் அந்த சொற்கள். வழவழ கொழ கொழ என்று இல்லாமல் வெட்டி பேசுகிற தன்மை வஉசியிடம் இருந்தது, கவி சக்கரவர்த்தி பாரதியிடம் இருந்தது, சுப்பிரமணிய சிவாவிடம் இருந்தது, லோகமான்ய திலகரிடம் இருந்தது. இது நேதாஜியினுடைய வழியில் வந்த பசும்பொன் தேவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ஆகவே வஉசியை கொண்டாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு தேவர் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதினார்கள். அந்த கட்டுரை ஆயிரம் பக்கம் உள்ள புத்தகத்திற்கு சமமானது. கவிஞர் ஜீவபாரதி அவர்கள் பசும்பொன் தேவரின் எழுத்துக்கள், மேடை பேச்சு, அவரை பற்றிய ஆவணங்கள், குறிப்புகள் போன்றவற்றையெல்லாம் தொகுத்து பல்வேறு நூல்களாக வெளியிட்டிருக்கிறார். அதை போல சட்டமன்றத்தில் கல்யாண சுந்தரம், கே டி கே பொது உடைமை இயக்க தலைவர் கே டி கே தங்கமணியின் சட்டமன்ற உரைகள், டி கே ரங்கராஜன் அவர்களுடைய பாராளுமன்ற உரைகள், பாலதண்டாயுதம் வாழ்க்கை வரலாறு, குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு போன்றவையெல்லாம் நூல்களாக வெளிவந்திருக்கின்றன. அதை போல ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுடைய விடுதலை வேள்வியில் தமிழகம், வரலாற்று பாதையில் தேச விடுதலையும் தியாகச் சுடர்களும் போன்ற நூல்களையெல்லாம், சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம் அவர்களுடைய நூல்களையெல்லாம் இளைஞர்கள் வாங்கி வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, இந்தியாவின் வரலாற்றை, அரசியலை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் ப முத்துக்குமாரசாமி அவர்கள் இந்திய வரலாற்றில் வஉசி என்ற ஒரு பெரிய ஆவண களஞ்சியத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்தியா பத்திரிகை மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு கருத்து படத்தை, கார்ட்டூனை வெளியிட்டிருக்கிறது. கப்பலோட்டிய தமிழன் அவர்களுடைய அந்த கப்பலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது அட்டைப்படத்தில் இருக்கிறது. அதை போல சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி, சுப்பிரமணிய பாரதி என்னும் பெரியார் திருநெல்வேலி ஜில்லா எட்டயபுரம் சமஸ்தானத்தில் எட்டயபுரத்தில் பிறந்தார் என்று ஆரம்பித்து தூத்துக்குடி வ உ சிதம்பரம் பிள்ளை இருபத்தாறு பத்து முப்பத்தி நாலு என்று கையெழுத்தோடு முடிகின்ற அந்த கடிதத்தை பின்னட்டையில் போட்டிருக்கிறார்கள். இந்த எண்ணூறு தொள்ளாயிரம் பக்கம் உள்ள புத்தகத்தில்தான் பசும்பொன் தேவர் அவர்களுடைய கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. அந்த நாளில் வெளிவந்த புகழ்பெற்ற பத்திரிகையாளர்கள், அரசியல் தலைவர்கள், தமிழ் அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள் போன்றவர்களுடைய கட்டுரைகள் அனைத்தும் இந்திய வரலாற்றில் வஉசி என்கிற அந்த பெரிய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த காலத்து அரசியலை, வரலாற்றை தெரிந்து கொள்ளுவோர் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம். இதில்தான் பரிசுத்த வள்ளல் தியாகி வஉசி என்று pasumpon muthuramalinga thevar எழுதிய கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேவர் அவர்கள் இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். அதில் வஉசியினுடைய வாழ்க்கையை சுருக்கமாக தேவர் அவர்கள் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். பசும்பொன் தேவர் ஒருவரை புகழ்ந்து பேசுகிறார் என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. வெறும் விண்ணப்பத்தோடு விஞ்ஞாபனத்தோடு இருந்த காங்கிரஸ் கட்சி வீரம் செறிந்த விவேகம் நிறைந்த தியாக துடிப்பு கொண்ட சபையாக மாறியது என்று வஉசியினுடைய அரசியல் பிரவேசத்தை பாராட்டுகிறார் தேவர் அவர்கள். இதில் தேவர் அவர்களுடைய உள்ள கிடக்கை நமக்கு புரிகிறது. தேசாபிமான சங்கம் என்று அவர்கள் வைத்துக்கொண்டு அந்நிய சாமானை விலக்கு, தேசிய கல்வி, இது அப்படியே இந்த வார்த்தைகள் எல்லாம் தேவர் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள். சுப்பிரமணிய சிவா அவர்களும் வஉசி அவர்களும் அடிக்கடி பொதுக்கூட்டங்களை போட்டு மக்களை தட்டி எழுப்பினார்கள். அந்நிய சாமான் விலக்கு, தேசிய கல்வி போன்றவற்றை பற்றி அவர்கள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார்கள் என்று தேவர் பதிவு செய்கிறார். இந்த இடத்தில் தேவர் பயன்படுத்திய இரண்டு வார்த்தைகள் முக்கியமானது. அந்நிய சாமான் விலக்கு, தேசிய கல்வி. இந்த இரண்டு சொற்களும் நம்முடைய நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும், ஆழமாக பதிய வேண்டும். மக்களிடையே அரசியல் கொதிப்பை ஊக்குவித்தார் வஉசி அவர்கள். அதன் பலன் திருநெல்வேலி டவுனில் மக்கள் ஆத்திரம் அதிகப்பட்டு அந்நிய ஆடை தரித்தவரை கண்டால், அதிகாரிகளை கண்டால், அதிகாரிகளுடன் ஒத்துழைக்கும் தேச துரோகிகளை கண்டால் அம்பட்டர் சவரம் செய்ய மாட்டார், வண்ணார் துணி வெளுக்க மாட்டார், பலகார கடைக்காரர் பலகாரம் தர மாட்டார், வண்டிக்காரர் வண்டி ஓட்ட மாட்டார். இது தேவர் அவர்களுடைய வார்த்தை. மக்களிடையே வஉசி அரசியல் கொதிப்பை ஊக்குவித்தார், ஆக்குவித்தார். அதனுடைய பலன் திருநெல்வேலி டவுனில் அதிகாரிகளை கண்டால், அந்நிய ஆடை தரித்திருப்பவர்களை கண்டால், அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்கின்ற தேச துரோகிகளை கண்டால் சவரம் செய்ய மாட்டார், துணி வெளுக்க மாட்டார், பலகாரக் கடைக்காரர் பலகாரம் தரமாட்டார், வண்டிக்காரர் வண்டி ஓட்ட மாட்டார். ஆக லாப நோக்கம் முக்கியம் அல்ல, நம்முடைய ஒற்றுமை முக்கியம், போராட்ட உணர்வு முக்கியம் என்பதை அழகாக சுட்டிக்காட்டுகிறார். இப்படி வஉசியினுடைய வாழ்க்கையை மனம் திறந்து மன மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறார் தேவர் அவர்கள். கவி சக்கரவர்த்தி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் வஉசிக்காக கோர்ட்டில் ஏறி சாட்சி சொன்ன விஷயத்தை பதிவு செய்கிறார். வஉசி காலத்து பொற்காலம் மறுபடியும் வர வேண்டும், அந்நாள் சமீபத்தில் நன்னாளாக வரும், வாழ்க சிதம்பரம் பிள்ளை நாமம் என்று அந்த கட்டுரையை தேவர் அவர்கள் முடித்திருக்கிறார்கள். எப்பேற்பட்ட மாமனிதர் தேவர் அவர்கள். அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பிற்போக்குவாதிகள் கூட பாராட்டுகிற முற்போக்குவாதியாக அவர் வாழ்ந்தார். கெட்டவர்களும் பாராட்டுகிற நல்லவராக வாழ்ந்தார். முறைகேடாக இருப்பவர்களும் போற்றுகிற நேர்மையாளராக அவர் திகழ்ந்தார். வேறு வழி இல்லை, அவருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும். வேறு வழி இல்லை, அவரை பாராட்டியே தீர வேண்டும், அவருடைய ஊருக்கு விஜயம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது. அன்றைக்கே வளர்ந்திருந்தது. அவருடைய வாழ்க்கை வஉசியை பரிசுத்த வள்ளல் தியாகி என்று சொன்னார். அவரும் பரிசுத்தமானவர்தான், பற்றற்ற துறவிதான். அவருடைய வாக்கு வங்கி, அவருடைய செல்வாக்கு, அவருடைய ஜமீன் வாழ்க்கை, நில உடைமை சமுதாய வாழ்க்கை, இதையெல்லாம் நாம் பார்த்து அவர் தனக்கு முக்கியம் என்று நினைத்திருந்தால், அவர் பதவியை விரும்பியிருந்தால் மிக உயர்ந்த பதவிக்கு போயிருக்கலாம். அன்றைக்கே இருபத்தைந்து எம்எல்ஏக்கள், நான்கு எம்பிக்கள் பெறக்கூடிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உடைய கட்சியை நடத்தி கொண்டிருந்தார். அவர் நினைத்திருந்தால் சிமெண்ட் தொழிற்சாலைகள், சர்க்கரை ஆலைகள், பேருந்துகள், லாரிகள், கப்பல் கம்பெனிகள், இப்படி எத்தனையோ ஒரு பெரிய மிகப்பெரிய தொழிலதிபராக அவர் மாறியிருக்கலாம். தன்னுடைய ஆயிரம் கோடி சொத்தை பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடியாக வளர்த்திருக்க அவரால் முடியும். ஆனால் அவர் பற்றற்ற துறவியாக வாழ்ந்தார், மக்களுக்காக வாழ்ந்தார். இதை பின்பற்ற வேண்டும். புதிய புதிய ஆய்வு நூல்கள் வர வேண்டும். இதுதான் தேவர் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாகும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ மீடியா யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். அதுபோல் ஸ்ரீ மீடியா யூடியூப்பில் வரும் அத்தனை செய்திகளும் மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் அல்ல, உண்மை செய்திகள்.